அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சென்ற ஆண்டு ஒன்பதாம் வகுப்பு முழு ஆண்டு பொதுத் தேர்வு வினாத்தாளையும் அதனுடைய விடை குறிப்பையும் பார்ப்போம். அறிவியல் அடர்த்தி, ஜூல் வெப்பமேறல், வெற்றிடக்குடுவை, திடப்பொருளில் அயனி பிணைப்பு, நீளம், சங்கிலி தொடராக்கம், ஐசோடோப்புகள், ஏக்காரினியா, இலைத்துளை, ஹைட்ரோபோனிக்ஸ், ஒளிச்சேர்க்கை. அடுத்து ஃபஸ்ட்டு டூ மார்க் கொஸ்டின், மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர், தவறு. வைரங்கள் மின்னுவதற்கு காரணம் ஒளியின் மூழ்க இருப்பு, சரி. பாஸ்கல் விதி துணைக்கோள் என்றால் என்ன? அடுத்து இது ஆக்சிஜன் ஏற்ற வினையா ஒடுக்க வினையான்னு கேட்டிருக்காங்க. வேறுபடுத்துக கிராஃபைட் மற்றும் வைரம், ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்து பொறுத்துக, ஏதாவது ஒரு பொறுத்துக கண்டிப்பாக வரும். தனிமம் அணுக்களாலானவை, சேர்மம் மூலக்கூறுகளால் உருவானவை, கூழ்மம் தூய்மையான பொருள், தொங்கல் அசையாமல் வைக்கும்போது கீழ்ப்படுகிறது. கோடிட்ட இடத்தை நிரப்புக. அந்த ஒளிச்சேர்க்கை சமன்பாடு six C O two plus twelve H two O சூரிய ஒளி பை பச்சையம் C six H twelve O six plus six O two plus six H two O. கீழ்கண்டவற்றுள் தனி தனித்திருப்பதை தேர்ந்தெடு. பிசிஜி காலரா. ஃபார்மிக் அமிலம் தேனை பதப்படுத்துகிறது. உணவு பாதையின் மிகவும் நீளமான பகுதி சிறுகுடல். அடுத்து compulsory sum, I equal to Q by T இருபத்தஞ்சி பை ஐம்பது equal to zero point five ampere. Four mark question, நிறை எடை வேறுபடுத்துக. பின்வற்றில் குவியாடி எது குழியாடி எது என தெரிவு செய்க. ஃபஸ்ட்டு பின்னோக்கு ஆடி குவியாடி, பல் மருத்துவர் குழியாடி, கைவிளக்கு கைமின் விளக்கு குழியாடி, பல்பொருள் குவியாடி, ஒப்பனை ஆடி குழியாடி. மின்சாரத்தை பயன்படுத்த கவனிக்க வேண்டிய பாதுகாப்பு அம்சங்கள், ராஜ திரவாகம் வரையறு, அதன் பயன்கள். அடுத்து அணியன் நிறையன் கொடுத்துட்டு அதனுடைய எல நியூட்ரான்கள் மற்றும் எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை கேட்குறாங்க. நியூட்ரான் எண்ணிக்கை ஈக்குவல் டு நிறையன் மைனஸ் அணியன், ஏழு மூணு போச்சுன்னா நாலு. அது அணியனுக்குள்ளது எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை வரும். அது மாதிரி ரெண்டு சம்மு. அடுத்து C six C two H six ஓவின் மாற்றங்களை எழுதுக. தடயவியல் வேதியியலின் ப தொடர்புகள் யாவை? விரிவாக்கம் தருக. மறுசுழற்சி செய்யப்பட்ட நீரின் பயன்கள் யாவை? தொகுதி முதுநாடிகளின் வழிமுறை படத்தினை தருக. கார்டேட்டா. நியூரானின் படம் வரைந்து பாகத்தை குறி. அடுத்து செவன் மார்க் கொஸ்டின், பல்வேறு வகையான இயக்கங்கள் இரண்டாம் படம், நீரின் நிலைமாற்றங்கள், நவீன தனிம விவசாய ஐந்து பண்புகள், பல்வேறு உணவு சேர்க்கைகளின் பெயர் மற்றும் செயல்பாடுகளை எழுதுக. அடுத்து உயிரியல் பகுதியில் தடுப்பூசி அட்டவணையும் காளான் வளர்ப்பு. Thank you.